அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவுல கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை பலனை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்கள், அது மட்டும் இல்லாம இவருடைய திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, இவருடைய உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, அதோட இவருடைய தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கு, இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவர்கள், அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான விஷயங்களை இவர்கள் செய்யறதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டியான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் பற்றிய பொதுவான இன்ஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். அந்த கன்னி ராசிக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எத்தனை நட்சத்திரங்கள் இந்த கன்னி ராசிக்குள்ள உள்ளடங்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான விஷயங்களை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். முதலாவது அந்த கன்னி ராசி வந்துட்டு இரட்டை ராசி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு ஒரு பெண் ராசி. மேலும் இந்த பஞ்சபூத தத்துவத்தின்படி இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை நில தத்துவ ராசி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தெற்கு திசை இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கும் வந்துட்டு உகந்த திசையா இருக்கு. அதோட சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு பிரிக்கிற கேட்டகரியில இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் உபய ராசியா வருது. அதோட இந்த ராசியுடைய அதிபதி மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய புதன் பகவான் தான் இந்த ராசிக்கும் அதிபதி. கன்னி ராசிக்கும் புதன் பகவான் தான் அதிபதியா வராரு. புத்திகாரகனான அந்த புதன் பகவான் கன்னி ராசியுடைய அதிபதியா வர்றது ஒரு இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். அடுத்தது அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்குள்ள என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது உத்திரம் நட்சத்திரத்துடைய 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்துடைய 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள்லாம் கன்னி ராசிக்குரிய நட்சத்திரங்களா இருக்கு. நீங்க இந்த நட்சத்திரங்களை பிறந்திருந்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னமா இருப்பீங்க. ஓகே, இதுதான் வந்துட்டு ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். கன்னி ராசி கன்னி லக்னக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்போது இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவருடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்ப இன்ஃபேக்ட் நம்ம வந்துட்டு யார்கிட்டயாச்சும் பேச போறோம்னாக்கா அவங்க வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்களே போய் இவங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய விஷயங்களை வந்து ஆழம் பார்க்கறதுல வல்லவர்களா இருப்பாங்க. அதாவது தன்னை தானே அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுடைய மனதில் இருக்கிற விஷயங்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்களாகவும் இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் இருப்பார்கள். புதன் பகவான் கன்னி ராசியிலேயே உச்சம் அடைகிறாரு. இதனால இவருடைய திறமை, இவருடைய தகுதி, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு யாராச்சும் அங்கீகரிக்காம போயிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு இவங்களே மகுடம் சூட்டிக் கொள்ளக்கூடிய குணாதிசயங்களை பெற்றிருப்பாங்க. இவரை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம வெளிச்சத்துக்கு வராத அவலங்களா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்தையும் தட்டி கேட்கிற மனோபாவம் உடையவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் தவறுதுன்னு பட்டுட்டாக்கா அதை உடனே தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனநிலை இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் பிறர்கிட்ட வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விருப்பப்படுறாங்க. அதே போல பணம் குறைவா கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை மட்டும்தான் இவர்கள் வந்துட்டு செய்ய விரும்புறாங்க. அதே சமயத்துல இப்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா தொடர்ந்து தொழிலாளியாவே இருந்துட மாட்டாங்க. அடுத்த லெவலுக்கு எப்படியாச்சும் இவங்க வந்துடுறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தாக இவருடைய பேச்சு தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு மற்றவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியதா இருக்கும். அப்படியே உற்சாகமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க, துரு துருன்னு பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. பேச்சிலேயே ஒரு ஆட்டிடியூட் காட்டக்கூடிய ஒரு மனிதர்கள் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாம இவர்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. பல பேருக்கு ஆறுதல் கூறக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. இவர்களுடைய ஆறுதல்னால பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு இவர்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்தி அதிகப்படியான லாபங்களை சம்பாதிக்கிறாங்க. அதே சமயத்துல இவர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். அதே போல இவர்களுக்கு கோபம் அதிகப்படியா வரும். ஆனா நிலையற்ற கோபமா இருக்கும். கோபம் வந்த வேகத்துக்கு அப்படியே குறைஞ்சிரும். அதே சமயத்துல முன்கோபம் அதிகமா வரும். அப்படிங்கிறதுனால இவர்கள் சில சமயங்கள்ல இவர்களுடைய நெருக்கமான நண்பர்களை கூட இழக்க நேரிடுது. அதே போல இவர்கள் வந்துட்டு அவமானத்தை ஒருபோதும் தாங்கிக்க மாட்டாங்க. யாராச்சும் இவங்களை அவமானப்படுத்திட்டாங்கனாக்கா ஆவேசத்துடன் இவங்க வந்துட்டு ஒரு எதிர்ப்பை உடனே அந்த இடத்துல காட்டுவாங்க. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கே ஆசைப்படுறாங்க. ரொம்ப சுதந்திரமா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் பெரும்பாலும் இந்த காதலித்து திருமணம் செய்து கொள்ளவே பெரும்பாலும் விருப்பப்படுறாங்க. அதே போல இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் இவர்கள் விருப்பப்பட்டது போல அமையும். அதே போல எந்த ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் வந்துட்டு குடும்பத்தோட கலந்து பேசி அதற்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்து அந்த விஷயத்தை செயல்படுத்துவாங்க. இவர்கள் வந்துட்டு பணத்தை பெரும்பாலும் அதிகப்படியா செலவு செய்ய மாட்டாங்க. பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அதே சமயத்துல இவருடைய கையில பணப்புழக்கம் எப்போதுமே இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதே போல இவருடைய வருமானத்துக்கு தகுந்தாற் போல இவருடைய செலவுகள் அப்படிங்கிறது அமையுது. இவர்களுக்கு வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்துல வீடு வாகன வசதிகள் இல்லைனாலும் இவருடைய பிற்பகுதியில வாழ்க்கையுடைய பிற்பகுதியில வீடு வாகனம் இது சார்ந்த அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு வந்துட்டு அமைந்து விடுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்துல இவர்களுக்கு வந்துட்டு சிறந்த ஞாபக சக்தி இருக்கும். கடகத்துக்கு அடுத்தபடியா சிறந்த ஞாபக சக்தி உடையவர்கள்னா அது வந்துட்டு கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களை நம்ம சொல்லலாம். எதையுமே அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துட மாட்டாங்க. அதிகப்படியான ஞாபக சக்தி, எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே மைண்ட்ல ஏத்திக்கிற அந்த ஒரு பவர் இவங்கள்ட்ட இருக்கும். அதே போல இவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல இவருடைய குணங்களையும் மாற்றிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவர்களை வந்துட்டு தனக்கு தான் எல்லாம் தெரிந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்களை பெற்றிருப்பாங்க. இவர்களுக்கு எல்லாமே தெரிந்த மாதிரி இவர்கள் உணருவாங்க. புதன் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே முழுமையா கற்க மாட்டாங்க. எல்லாத்துலயுமே அரைகுறை நாலேஜ் இருக்கும். ஒரு விஷயத்துல இறங்குவாங்க, அதுல முழுமையா முடிக்காம அப்படியே பாதிலேயே அப்படியே திரும்பி வந்துருவாங்க. அதே போல ஆன்மீகத்துல அதிக ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப முனைப்போட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல பயணம் செய்யறது இவர்களுக்கு வந்துட்டு மிகவும் பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். நிறைய தூரங்களுக்கு போகணும், நிறைய இடங்களை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல மற்றவர்களை வேலை வாங்குறதுல கெட்டிக்காரரா இருப்பாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட் ஒர்க்ல எல்லாம் வந்துட்டு மேனேஜரா இருக்கிறது, மேனேஜ்மெண்ட்ல வந்துட்டு ஒரு சர்வீஸ் பண்றது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவர்களா தான் இருப்பாங்க. மற்றவர்கள்ட்ட வேலை வாங்குற நுணுக்கம் இவர்களுக்கு வந்துட்டு அவ்வளோ தெளிவா தெரியும். யாருக்கிட்ட எப்படி பேசினா இவர்கள் வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு மைண்ட் தாட் இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல உணவு பிரியரா இருப்பாங்க. உணவு சாப்பிட்றதுல அதிக ஆசை இருக்கும், அதிகமா விரும்புவாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிஷ்ஷை வந்து சாப்பிட்றதுல இவர்கள் வந்துட்டு ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல புதிதாக உடை அணிவதில் அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. அதிகப்படியான இவர்களுடைய மேக்சிமம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், இவர்கள் செலவு செய்யற விஷயமா இருக்கட்டும், ஒன்று உணவுக்கா இருக்கும், இன்னொன்று வந்துட்டு புதிய ஆடை ஆபரணங்கள் இது சார்ந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றதா தான் இருக்கும். பேச்சு திறமை உள்ளவர்கள், சிறப்பான பேச்சு திறமை இருக்கும். ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், பேச்சினாலே எல்லாரையும் கவர்ந்து எளிமையா ஈர்த்து விடுவாங்க. பேசி பேசியே பல விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்து அதை திருத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. யாராச்சும் ஒரு தவறு பண்றாங்கனாக்கா அவங்கள திருத்த வேண்டும், இந்த விஷயத்தை நம்ம திருத்தம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மனோபாவமும் உடையவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய பேச்சில் அதிகப்படியான நகைச்சுவை தன்மை இருக்கும். இவர்களை சுற்றி இருக்கவர்கள் எப்போதுமே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஹாப்பியா இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வோட பேசக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள். அதே போல எப்போதுமே சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதுமே ஹாப்பியா இருக்கணும், எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் சிரித்த முகத்தோட காட்சியளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள் மனதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு கவலைகளை வந்துட்டு பெருசா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. வெளி தோற்றங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கும், சிரித்த முகத்தோடே இருப்பாங்க. அதே போல மற்றவர்களை துன்புறுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு சுத்தமாவே இருக்காது. மற்றவர்களை அன்பா அரவணைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே சமயத்துல இவர்களை ஏமாற்றுறது அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எல்லாத்துலயுமே விழிப்புணர்வோட இருப்பாங்க. புத்திகாரகன் புதன் பகவான் அதிபதி அப்படிங்கிறதுனால எல்லாத்துலயுமே முன்னெச்சரிக்கையோடையும் விழிப்புணர்வோடையும் இருப்பாங்க. அதனால இவர்களை ஏமாற்றுறது அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளோ எளிமையான ஒரு விஷயம் கிடையாது. மேலும் இந்த ராசி இந்த லக்னத்துடைய அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால அழகான தோற்றமுடையவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை எளிமையில ஈர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல நடக்கும் பொழுது அதிவேகமா நடக்கக்கூடியவர்களாகவும் சுறுசுறுப்பான ஒரு நடையும் இவர்கள்ட்ட காணப்படும். அப்படியே துரு துரு துருன்னு போயிட்டு இருப்பாங்க. இவர்கள் ஸ்பீடுக்கு வந்துட்டு யாருமே ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே போல மற்றவர்கள்ட்ட பழகும் பொழுதோ பெரியவர்கள்ட்ட பழகும் பொழுதோ அன்பாகவும் மரியாதையும் நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு பணிவு கூடிய பேச்சிலையும் கூடிய செயல்பாட்டிலையும் அப்படியே வெளிப்படும். அதே போல எந்த ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடியும் அதிகப்படியான திட்டத்தை மைண்ட்ல அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு, ஒரு செயலை முடிக்கிறதுக்கு அதிகப்படியான திட்டம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதிகப்படியான திட்டத்தை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு செயலில் இறங்கினாலுமே நிதானத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவர்களுக்கு வந்துட்டு நீண்ட ஆயுள் இருக்குது, நீண்ட ஆயுளை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய தோற்றத்தை வைத்து இவர்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத நம்ம எளிமையா சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப யங்கா இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த இவர்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு இவர்கள் வந்து அதிகப்படியான பயம் இருக்கும், அச்சம் அதிகமா இருக்கும், கூச்சம் அதிகமா இருக்கும். எதையாச்சும் ஒரு விஷயத்தை பண்றதுக்கு கூச்சப்படுவாங்க. இவர்கள்ட்ட ஸ்ட்ராங்கான திட்டமே இருந்தாலும் ஒரு விஷயத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பயந்து பயந்து பயந்த சுபாவத்தோட அதை பதட்டத்தோட அந்த விஷயத்தை செஞ்சு அதுல வெற்றி அடைவாங்க. அதே போல இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு சில பேர்கள்லாம் இருக்கு. என்னன்னாக்கா சளிப்பூட்டக்கூடியவர்கள். இவங்கள்ட்ட யாராச்சும் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தொண தொண தொணன்னு பேசி தள்ளிடுவாங்க. இது சார்ந்த பேர்கள்லாம் பெற்றிருப்பாங்க. அதிகம் பேசக்கூடியவர்கள், சளிப்பூட்டக்கூடியவர்கள் அப்படிங்கிற பெயரெல்லாம் இவர்கள் வந்துட்டு பொதுவாக பெற்றிருப்பாங்க. ஆனா கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு முழுமையா சிந்தித்து செயல்பட விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல அதிக சுதந்திரமானவர்களா இருப்பாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவர்களை யாராச்சும் இவருடைய சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரியான செயல்பாடுல யாராச்சும் ஈடுபட்டாங்கனாக்கா அதற்கான எதிர்ப்பை உடனே தெரிவிச்சிருவாங்க. அதே போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, அதை வந்துட்டு நம்ம ஜஸ்ட் முயற்சியாச்சும் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அது சக்சஸ் ஆகுது ஃபெயிலியர் ஆகுது அப்ப அதை பத்திலாம் யோசிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அதே போல மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு முனைப்பும் இவர்கள்ட்ட வந்துட்டு இயல்பா அப்படியே பார்க்கலாம் நீங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை நாமளே சரி செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள், மேலும் பிரியமானவர்கள், ரொம்ப அதிகப்படியான பிரியமுடையவர்களா இருப்பாங்க, விளையாட்டுத்தனம் உடையவர்களா இருப்பாங்க, குறும்புத்தனம் உடையவர்களா இருப்பாங்க. அடுத்தது அந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுடைய காதல் உறவை பொறுத்தளவுல இவர்கள் வந்துட்டு ஒரு உயர்தரமான எதிர்பார்ப்பை உடையவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கணும். இவர்களுக்கு வந்துட்டு உங்க மேல வந்துட்டு ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்றது அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளோ எளிமையான ஒரு விஷயம் இல்லை. அப்படியே செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவருடைய குணாதிசயங்களை பொறுத்தளவுல ஒருவர் இவர்களுக்கு வந்துட்டு பொருத்தமானவர்கள் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டுறதுக்கு வந்துட்டு நீண்ட காலம் ஆகும். பெரும்பாலும் இவர்கள் வந்துட்டு அர்த்தமற்ற உறவுகளை வந்துட்டு வெறுக்கிறார்கள். மிகச்சரியான நபரோட உறவுல இருக்கிறோம் அப்படிங்கிறது உறுதியாகிற வரைக்கும் இவர்கள் தனியாக இருக்கிறதையே விரும்புறாங்க, தனிமை விரும்பியாவே இருக்கிறதுக்கு விரும்புறாங்க. அதே போல அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்கள் இயல்பாகவே விசுவாசமானவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் வந்துட்டு ஒரு தடவை இவங்க நமக்கு வந்து பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத தீர்மானிச்சுட்டாங்கனாக்கா இறுதி வரைக்கும் அவர்கள் கூடவே பயணம் செய்யறதுக்கே ஆசைப்படுவாங்க. அதே போல இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் அதிக ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறது கிடையாது. இவர்களுடைய ஆசை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அதனால ஒரு காதலே இவர்களுடைய வாழ்நாளுக்கு போதுமானதா இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னாக்கா ஒருத்தவங்க மேல இவங்களுக்கு வந்துட்டு எளிமையில நம்பிக்கை அப்படிங்கிறது வராது. ஒன்ஸ் அந்த நம்பிக்கை வந்துட்டுனாக்கா அது சாகிற வரைக்கும் அது போகாது. அதே போல இவர்கள் வந்துட்டு யதார்த்தமானவர்கள் அப்படிங்கிறதுனால நேர்மை தவறாமல் ஏற்படக்கூடிய அந்த பின்விளைவுகளை உணர்ந்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல யாரையும் எளிதில் ஏமாற்ற மாட்டார்கள். அது மட்டும் இல்லாம எளிதில் ஏமாறக்கூடியவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. இவர்களை யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க, இவர்களும் எளிமையில ஏமாறவும் மாட்டாங்க. தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களா இருந்தாலுமே கூட இவர்கள் வந்துட்டு பேரன்பு கொண்டவர்களா இருப்பாங்க. ஓவரால் அந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் சிறப்பான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்களாகவும் விசித்திரமான விஷயங்களை தன்னுள்ள வைத்திருக்கக்கூடியவர்களாகவும் பெரும்பாலும் தனிமையில இருக்க விரும்பக்கூடியவர்களாகவும் தான் மேக்சிமம் இருக்காங்க. இதுவரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டும்தான். இது வந்துட்டு ஒரு சிலருக்கு பொருந்தலாம், ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம். உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்துல பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது, பாவ கிரகங்களுடைய பார்வை இருக்கக்கூடாது. அப்படி பாவ கிரகங்களோ பாவ கிரகங்களுடைய பார்வையே இருந்தா இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய ராசி பிளஸ் உங்களுடைய லக்னம் வேற வேறையா இருந்துச்சுனாக்கா இந்த குணாதிசயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே உங்களுடைய பர்த் சார்ட் எடுத்து ஒன்ஸ் நீங்க என்ன ராசி என்ன லக்னம் அப்படிங்கிறத கிளியரா பாத்துக்கோங்க. உங்களுடைய சுயஸ்தானத்திலையும் உங்களுடைய லக்னத்திலையும் பிளஸ் உங்களுடைய ராசியிலையும் எந்த கிரகமும் இல்லையா, சுப கிரகம் இருக்கா பாவ கிரகம் இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு இந்த பலன்களை நீங்க உங்க லைஃபோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு 75 to 80% பொருந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாம் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆயிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் கம்பேர் ஆயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல உங்களை பற்றிய ஏதாச்சும் ஒரு விசித்திரமான விஷயம் இருந்தா அதையும் சொல்லுங்க, அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் பெரிய கண்டென்ட். இதுல வந்துட்டு நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. ஸோ கன்னி ராசி கன்னி லக்னம் பற்றிய தொடர் வீடியோ நம்மளுடைய சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா எங்களை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு